நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
பெண்ணாடம் அருகே மர்மமான முறையில் இரத்த காயங்களுடன் பூட்டிய வீட்டிலிருந்து கணவன் மனைவி சடலமாக மீட்பு. கொலையா தற்கொலையா போலீசார் விசாரணை. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்த குறுக்கத்தஞ்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது அறுபது, விவசாயி. அவரது மனைவி ராமாயி. இவர்களுக்கு திருமணமாகி மூன்று மகள்கள், ஒரு மகன் செல்வமணி உள்ளனர். இந்த நிலையில் மூன்று மகள்களுக்கும் திருமணம் செய்து கொடுத்து விட்டனர். மகன் மட்டும் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் செல்வராஜுக்கும் அவரது மனைவி ராமாய்க்கும் அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் செல்வராஜ் அவரது மனைவியை அடிக்கடி அடித்து தாக்குவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் செல்வராஜின் வீட்டின் உள்ளே இருந்து துர்நாற்றம் வீசியது. அக்கம்பக்கத்தினர் உடனடியாக கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தனர். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெண்ணாடம் இன்ஸ்பெக்டர் ராஜாராமன் தலைமையிலான போலீசார் செல்வராஜின் வீட்டில் முன்பக்க கதவு உள்புறமாக தாழிட்டிருந்த நிலையில் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது செல்வராஜ் தூக்கிட்ட நிலையிலும் அவரது மனைவி ராமாயி இரத்த காயங்களுடன் தரையிலும் அழுகிய நிலையில் சடலமாக கிடந்தனர். இதையடுத்து இருவரின் உடலை போலீசார் மீட்டு விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். போலீசாரின் விசாரணையில் தீபாவளி விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்த தனது மகனை இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கருவேப்பிலங்குறிச்சி சென்று செல்வராஜ் சென்று வழி அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்தார். அப்போது இரவு மீண்டும் செல்வராஜுக்கும் அவரது மனைவி ராமாய்க்கும் தகராறு ஏற்பட்டதாக அக்கம்பக்கத்தினர் தெரிவித்தனர் எனவும், அதன் பிறகு இருவரையும் யாரும் பார்க்கவில்லை எனவும், நேற்று மாலை துர்நாற்றம் வந்த பிறகு இருவரும் இறந்ததாக தெரியவந்தது. கணவன் மனைவி இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் இருவரும் தற்கொலை செய்து கொண்டனரா அல்லது கணவன் மனைவியை தாக்கி கொலை செய்துவிட்டு பின்னர் அவரும் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற இரு கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். கணவன் மனைவி வீட்டில் இறந்து கிடந்த சம்பவம் பெண்ணாடம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.